ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சு பேர் வந்து பேர் கொடுத்துருக்குறீங்க. பதினஞ்சு பேர்த்து பேரும் நான் காட்டிட்டு தான் இதில் போடுவேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து சிவகாமி, இவங்க தான் ஃபஸ்ட்டு இன்றைக்கி எழுதுனாங்க. பாருங்கள், சிவகாமி. அடுத்தது வந்து பாருங்கள் சரஸ்வதி. அடுத்தது சரண்யா. நீங்கள் என்ன தமிழில் எழுதியிருந்தால் தமிழில், இங்கிலீஷில் எழுதியிருந்தால் இங்கிலீஷில், அப்படி தான் நான் போட்டிருக்கேன். யாரையும் வந்து மாற்றி கூட நான் எழுதலை. பரிமளா பாருங்கள், தமிழ் எழுதியிருக்காங்க. அடுத்தது குப்பு லக்ஷ்மி ஜி. அடுத்தது இவர் ரொம்ப ஸ்பெஷல் நமக்கு, ஏன்னா ஜெயப்பிரகாஷ் இவர் தான் நமக்கு முத முத ஒரு ஜென், இவர் வந்து நமக்கு பேர் கொடுத்துருக்காரு. ஜெயப்பிரகாஷ் உங்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்தது அபர்ணா. பேரெல்லாம் செக் பண்ணிக்கங்க, நம்மளை போடலன்னு யாரும் சொல்லக்கூடாது, வீடியோக்குள்ளேயும் போய் பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து அமுதா, எல் அமுதா. தீபிகா. உமா மகேஸ்வரி, என் உமா மகேஸ்வரி. முத்து முனியன், இவர் ஒரு ஜென். மூணு பேர் வந்திருக்காங்க. இவர் ஒருத்தர் முத்து முனியன். அடுத்தவர் வந்து பழனி வேலு. அடுத்தது தனலக்ஷ்மி, பார்த்துக்கோங்க தனலக்ஷ்மி. ரேவதி, தமிழில் எழுதுனவங்க தமிழ், இங்கிலீஷில் எழுதுனவங்க இங்கிலீஷு. ஞானம். இப்போ பதினஞ்சு பேர்த்து பேரும் நான் போட்டுட்டேன். இதை வந்து இப்போ நான் வந்து நல்லா அப்படி ஷேக் பண்ணிக்கிறேன். ஷேக் பண்ணியாச்சு. இப்போ இதிலிருந்து நான் ஒன்று எடுக்கிறேன். இந்த பாருங்கள், இதை நான் எடுக்கிறேன். இது யாரோ அவங்களுக்கு தான் சேலை. பரிமளா, பார்த்துக்கோங்க பரிமளா. நீங்கள் வந்து உங்களோட ஃபோன் நம்பரை வந்து எனக்கு உடனே சென்ட் பண்ணுங்கள், நான் உங்கள்கிட்ட அட்ரஸ் கேட்டுக்கிறேன். அப்புறம் எந் எந்த சாரீ கொடுக்க போகிறோம் அப்படின்னா, இந்த சாரீ தான் இன்றைக்கி வந்து அவங்க பரிமளாவுக்கு கிடைக்க போகுது. பாருங்கள், இது வந்து ப்ளவுஸு, இது வந்து சாரீ. அனைவருக்கு பங்கேற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அப்புறம் இங்கே பாருங்கள், உங்களோட எல்லா பேரும் நான் இதில் எழுதி வச்சுருக்கேன். யார் யாரெல்லாம் வர்றீங்களோ அவங்க எல்லாரும். அதுக்கப்புறம் ஒரு குழுக்கள் இருக்குது, அது நான் எப்போன்னு நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். நாளைக்கும் பரிசு உண்டு. எல்லோரும் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் friends. Thank you for all.